ஒரு திருடன், திருடனுடைய மனைவி, பிள்ளைகள். திருடனை ஊரே கூடி நீ எங்களோடு வசிக்க கூடாது, காட்டுல போய் குடியிருந்துக்கோன்னு விலக்கி விட்டுறாங்க. திருடன் தன் மனைவி பிள்ளைகளோடு காட்டில் குடியிருக்கிறான். அந்த காட்டில் உணவு கிடைக்காது, உறுதுணைக்கு நண்பர்கள் கிடையாது, யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. திருடனும் திருடன் மனைவியும் பிள்ளைகளை அந்த காட்டுக்குள்ளாடியே வளர்க்கிறாங்க. காடு எல்லாமும் அவர்களுக்கு தருகிறது. அவர்களுக்கு பசிப்பதற்கு தேவைப்படக்கூடியது, அவர்களுக்கான நல்ல தண்ணீர், காற்று எல்லாத்தையும் தருது. ஒரு நாள் திருடனுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு பக்கத்து ஊருக்கு வர்றான். திருடன் வர முடியாது, ஏன்னா அவனுக்கு தடை இருக்கு. அவன் மனைவி பிள்ளைகளோடு வரும்போது ஒரு பெரிய தேவாலயத்தினுடைய பூந்தோட்டத்தை பார்க்கிறான். வெளியே நின்ன பிள்ளைங்க பார்க்குது விதவிதமான மலர்கள். அங்கெல்லாம் தேவாலயத்தில் இருக்கக்கூடிய பாதிரிகள் இது போல பெரிய பூந்தோட்டத்தை, பழத்தோட்டத்தை உருவாக்குவாங்க. அந்த பூந்தோட்டத்தை பார்த்த உடனே ஒரு குழந்தை ஓடி போய் ஒரு பூவை பறிக்க போது ஒரு பாதிரியார் வர்றார். பறிக்காதே, உனக்கு அருகதை இல்லை. இங்க இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாமும் ஒவ்வொரு இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான பூந்தோட்டம். இந்த மலர்களை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, அதனால பறிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே அந்த திருடனுடைய மனைவி கோய்த்துக் கொள்றா. உங்க தோட்டத்தில் இருக்கிறத விட அழகான மலர்கள் எங்கிட்ட இருக்கு, உங்களுக்கு தான் தெரியாது ஃபாதர் அப்படிங்கிறார். இல்லம்மா, அப்படி பார்க்க முடியாது, இந்த மலர் இருக்கிறதே இது என்ன தெரியுமான்னு ஒவ்வொன்னா சொல்றார். எந்த மலரை காட்டி எவ்வளவு வியப்பாக சொன்னாலும் திருடனின் மனைவி சொல்றா, இதை விட அற்புதம் காட்டில் இருக்கிறது, காட்டுக்குள் இருக்கிறது, நீங்கள் வாருங்கள் பார்க்கலாம் அப்படின்னு. அவர் சொல்றார், நான் வந்தா காட்டுவியா அப்படின்னு. வெளியாட்களுக்கெல்லாம் அந்த ரகசியத்தை காட்ட மாட்டோம், உள்ளே வசித்தால் உங்களுக்கு தெரியுங்கிறார். அந்த பாதிரியாருக்கு இவர்கள் வசிக்கிற கீங்கேங்கிற அந்த காட்டுக்குள்ளாடி போய் என்ன இருக்குன்னு பார்க்கிற ஆசை. அவர்களை ரகசியமாக பின்தொடர்ந்து போகிறார். போனால் அந்த திருடன் சொல்றான், என் மனைவி சொன்னது உண்மை, நீங்கள் பார்க்கிற இந்த காடு ஆண்டின் ஒரு நாள் விழித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்றான். என்னையா திருடனா இருக்கான், கவிதையா பேசுறான், எப்படிப்பா விழித்துக் கொள்ளும்னா அவன் சொல்றாரு, நீங்கள் இந்த காட்டில் ஒரு அதிசயமான நாள் இருக்கிறது. அன்றைக்கு வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களும் பூமியில் இறங்கி வந்து இங்க இருக்கக்கூடிய தாவரங்களோடு சேர்ந்து விளையாடி காடே ஒளிரத் தொடங்கும் அப்படிங்கிறான். எப்போ அப்படின்னு கேட்கிறார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று அப்படின்னு சொல்றான். நீங்கள் கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் என்பது உங்களுடைய பண்டிகை, நீங்கள் உங்களுக்கான வேடிக்கைகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் வானமே இறங்கி வந்து கொண்டாடுகிற ஒரு கிறிஸ்துமஸ் இங்கேதான் நடக்கும் ஃபாதர் அப்படின்னு. இந்த ஃபாதருக்கு ஒரு ஆசை, நம்ம எப்படியாவது அங்க போய் அந்த காட்டில் ஒரு கிறிஸ்துமஸ் அன்று பார்த்திடணும். நான் வந்தால் அன்று உனக்கு இதையெல்லாம் காட்டுவியான்னா சொல்றான், நீங்க வாங்க ஃபாதர், ஆனால் ஒரே ஒரு விஷயம், அங்க இருக்கக்கூடிய எதையும் தொடக்கூடாது, பறித்து எடுத்து போகக்கூடாது, பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு. அவர் போகிறார். கிறிஸ்துமஸுக்காக காத்திருக்கிறார். கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் போய் அந்த திருடனுடைய வீட்டிலே தங்குகிறார். இரவு பார்க்க தொடங்கிறார். அதுதான் நண்பர்களே உலக இலக்கியத்திலேயே மிக மிக மிகவும் மகத்தான வரி என்ன அப்படின்னா, காடு விழித்துக் கொள்ளுகிற காட்சியை அந்த பெண் எழுதியிருக்கிறாங்க.
எப்படி இருக்குமா? பார்த்து கொண்டிருக்கும் போதே வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் பூமியில் வந்து இறங்கி அந்த நட்சத்திரனுடைய ஒளி காட்டில் இருக்கக்கூடிய மலர்களில் எல்லாம் மலர்ந்து ஒவ்வொரு மலரும் ஒரு நட்சத்திரமாக அப்படி காடு முழுக்க பூக்குமா. முழு காடுமே ஒரு ஒளியால் நிரம்பிய, வெளிச்சத்தால் நிரம்பிய, அது அலாதியான வாசனை கொண்ட, இன்னும் சொல்ல போனால் அந்த காடு ஒரு பெரிய நடனத்தை நிகழ்த்துமா. எப்படி நடத்துமா? இங்க இருக்கக்கூடிய கிளை ஓடி போய் இன்னொரு கிளையில இருக்கக்கூடிய மலரோடு கைகோர்த்துக்கிடுமா. ஒரு மரம் இன்னொரு மரத்தை கட்டி தழுவுமா. அப்படி காடு விழித்துக் கொண்டு ஆடுகிற ஒரு மாபெரும் ஒளியினுடைய நடனத்தை, இயற்கையினுடைய உன்மத்தத்தை, இயற்கை கொள்ளக்கூடிய பேரழகை அவர் பார்க்கிறார். பார்க்கும்போது அவர் சொல்றார், இதை போய் காடுன்னு நினைச்சு இவ்வளவு நாள் தேவையில்லாம விட்டு வச்சிருக்கமே. காட்டில் குடியிருப்பவர்கள் அதனுடைய ரகசியம் அறிந்தவர்கள். பூமியில் வெளியே வாசிக்கிற, நகரத்தில் வசிக்கிற நமக்குத்தான் காடு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு காட்டின் அருமை தெரியும். பார்த்த உடனே அந்த திருடனும் திருடனுடைய மனைவியும் அங்கே இயற்கையோடு இணைந்து உண்மையில் கடவுளோடு கைகோர்த்து நடனமாடுவது போல அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க. ஆனால் ஃபாதருக்கு ஒரு ஆசை என்னன்னா, இப்படி ஒளிருகிற நட்சத்திரங்கள் பூமியில் வந்து இறங்குகிற நட்சத்திரமே மலராக வருகிற செடியிலிருந்து உன்னை கொண்டு போய் நம்ம தோட்டத்துல வச்சிட்டோம்னு வைங்க, அதிசயம் நமக்கு இல்லையா அப்படின்னு ஆசையாக ஒன்றை பறிக்கிறார். அப்படி எல்லாம் மறைஞ்சு போவார். கண் முன்னால் இவர் பறித்தவுடன் இவர் பார்த்து கொண்டிருந்த எல்லா காட்சிகளும் விடைபெறுகிறது. ஒரே ஒரு விஷயம்தான் நண்பர்களே நமக்கு இயற்கை கற்றுத் தருகிறது. நீங்கள் தள்ளி நின்று ரசியுங்கள், கொண்டாடுகள். பறித்து சொந்தமாக்கிவிட முயன்றால் எல்லா அற்புதமும் போயிரும், நிற்காது. கடவுள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் உருவாக்கி அதிசயமாக்கி அதையெல்லாம் மனிதனுடைய பார்வைக்கு கொடுத்து இன்பங்களை எல்லாம் உலகிற்கு காட்டுகிறார். அது உங்களுக்குரியது, உங்கள் தோட்டத்திற்குரியது, எனக்குரியது என்று நீங்கள் சொந்தமாக்கி கொண்டால் விடைபெற்றும். அவர் இந்த இயற்கையினுடைய சீர்கேட்டில் என்னெல்லாம் நடக்குங்கிறதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தமிழில் அந்த புத்தகம் வந்திருக்கு. அந்த புத்தகத்தினுடைய பெயர் மௌன வசந்தம். மௌன வசந்தம்ங்கிற அந்த நூலை நீங்கள் படித்தால் தெரியும் இயற்கை எப்படியெல்லாம் பூச்சிக்கொல்லிகளால் அழிக்கப்படுகிறது. அது உலகத்தில் தமிழ்ல மட்டும் இல்ல, 52 மொழிகளில் வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட 1 கோடி புத்தகம் விற்பனையாயிருக்கு. அந்த ரசல் கார்சனுடைய பெயரால் இப்போதும் ஆண்டுதோறும் ஒரு சொற்பொழிவு நடத்துறாங்க, இயற்கை என்னென்ன சீர்கேடுகள் நடக்கு அப்படிங்கிறத பத்தி. அப்படின்னா இயற்கையை பாதுகாக்க, போற்ற, மீட்பதற்கு மனிதர்கள் எப்போதும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். இருப்பதற்கு அவர்கள் என்ன செய்யணும்? அவர்கள் வாழ்விடத்தில் அவர்கள் ஒரு பன்மைத்துவத்தை உருவாக்கணும். இந்த பூமி என்பது மனிதனுக்கானது மட்டுமல்ல.
மனிதன் இந்த பூமியில் மற்ற உயிரினங்களை எல்லாம் விட பகுத்தறிவு கொண்டவனாக இருக்கிறான், மேம்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் அவன் எல்லா உயிர்களுக்கும் அதிபதி அல்ல, அதிபர் அல்ல, சர்வ வல்லமை பொருந்தியவன் அல்ல. இணைந்து வாழ வேண்டும். ஒரு சிற்றெரும்பு இந்த பூமியிலிருந்து மறைந்து விட்டால் கூட மனித வாழ்க்கை நீண்ட காலம் இருக்காது. ஒரு ஈ அது மறைந்து போயிடுச்சுன்னு வைங்க, மொத்த ஈயினுடைய இனமே மறைந்து போய்விட்டால் கூட மனிதனால் வாழ முடியாது. எல்லாம் இணைந்து வாழுகிறோம். ஆனால் எல்லாவற்றையும் மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்களா? இல்லை. காஃப்கா என்ற ஒரு ஜெர்மானிய எழுத்தாளர், அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை ஒரு நாயினுடைய பார்வையில் மனிதனை பற்றியது. அந்த நாய், ஒரு நாய் வந்து எல்லா நாய்களையும் பார்த்து கேட்கிறது என்ன அப்படின்னா, நாம் மனிதர்களுக்கு எதற்கு இவ்வளவு விசுவாசமாக நன்றியோடு இருக்கிறோம்? ஒரே காரணம், அவர்கள் சாப்பாடு போடுறாங்கன்னு தான். சாப்பாடு போடாவிட்டால் நாம் மனிதர்களோடு இப்படி நட்புறவு காட்டுவோமா, அன்பாக இருப்போமா அப்படின்னு கேட்குது. கேட்டுட்டு சொல்லுது, மனிதனுக்கு அவனுக்கு தேவையான உணவை அவனே உற்பத்தி பண்ணவும் சமைத்து சாப்பிடவும் முடியுது, நம்மளால ஏன் முடியல? மனிதனை அண்டியே வாழ வேண்டி இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில் வரக்கூடிய நாய் சொல்லுகிறது இருக்கிறது, இந்த நாய்கள் பூமியை வறண்டு போகாமல், உலர்ந்து போகாமல், ஈரம் இல்லாமல் போய்விடாமல் காக்க வேண்டிய பொறுப்பு நாயிடம் இருப்பதால் நாய்கள் தங்களுடைய எச்சிலை உமிழ்ந்து பூமியை ஈரமாக்கிட்டே இருக்கு. இலக்கியம் என்ன செய்யும் என்றால் நண்பர்களே, இப்படித்தான் விடை தரும். நாம பார்க்கிற ஒரு சாதாரண காட்சி, சாதாரணமா நம்ம கடந்து போற நாய் எச்சி ஒழுகிட்டு இருக்குங்கிறது. ஆனால் ஒரு படைப்பாளிக்கு அது பூமியை மீட்பதற்காக செய்து கொண்டிருக்கிறது என்று வரும்போது நாம் அந்த உயிரை எவ்வளவு யோசிப்போம். நான் ஜப்பானுக்கு போயிருந்த போது ஜப்பானில் அகா என்ற ஒரு தீவு இருக்கு. அந்த தீவினுடைய நுழைவாயிலில் ஒரு நாய் வச்சிருக்கிறாங்க, நாய்க்கு சிலை வைத்திருக்கிறார். பக்கத்தில் ஜியோமின்னு ஒரு தீவு, அந்த தீவிலும் ஒரு நாய்க்கு சிலை வைத்திருக்கிறார்கள். நான் படகுல கடந்து போகும்போது அந்த தீவில் இருப்பவர்கிட்ட பார்த்து கேட்டேன், எதுக்கு இந்த நாய்களுக்கு சிலை வைத்திருக்காங்க? அவர் சொன்னார், அது இரண்டும் நாய்கள் அல்லையா, அது ஒரு கதையே இருக்கு. என்ன கதை என்று கேட்டபோது அவர் சொன்னார், அகா என்ற ஒரு தீவில் இருக்கக்கூடிய நாய்க்கு பெயர் ஜீரோ அப்படின்னு. இந்த நாய் ஒரு காலத்தில் தன் எஜமானரோடு அந்த ஜியோமி தீவில தான் வசித்தது, அங்கதான் பிறந்தது. இந்த ஜியோமி தீவில் அந்த நாய் பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நாயை காதலித்தது. அந்த காதலித்தது எப்படி தெரிந்ததா, இந்த நாயை கூட்டிட்டு இந்த நாயினுடைய உரிமையாளர் அந்த தீவுக்கு போன பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த நாயை வீட்டை விட்டு ஓடிடுவான். பிறகு திரும்பி வரும்போது நனைந்து போய் திரும்பி வருவான். அந்த ஒக்கக்குரான்னு சொல்லப்படக்கூடிய அந்த எஜமானருக்கு இந்த நாய் ஏன் தினமும் வெளியில போகுது, ஏன் நனைந்து திரும்பி வருதுன்னு தெரியல. ஒரு நாள் பின்தொடர்ந்து போனால் இந்த தீவிலிருந்து அந்த தீவிற்கு நீந்தி போகிறது. 3 மைல் தூரம் இந்த தீவிலிருந்து நீந்தி போய் அந்த தீவில் இருக்கக்கூடிய தன்னுடைய காதலியான மெர்லின்கிற நாயை போய் நாய் வீட்டு முன்னாடி பார்க்குது. அந்த 2 நாய்களும் கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க. பிறகு விளையாடி முடித்த உடனே அந்த மெர்லின்கிற நாய் அது வீட்டுக்கு போயிடுது. இந்த நாய் திரும்பவும் நீந்தி எஜமானர்கிட்ட வந்துடுது.
இரண்டு நாய்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த காதலை அறிந்த மக்கள், இரண்டு நாய்கள், ஒரு நாய் காதலுக்காக தண்ணீரில் நீந்தி போய் இன்னொரு நாயை பார்க்கிறது என்றால் எவ்வளவு பெரியது காதல். இது மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல, இயற்கை இது போன்ற நாய்களுக்கு கூட அந்த அன்பை பிரியத்தை உருவாக்கி தந்திருக்கிறதுன்னு அவங்க நினைத்து இரண்டு நாய்களையும் சேர்த்து வைத்தாங்களாம். ஆனால் இரண்டு நாய்களுடைய வாழ்க்கையில் ஒரு வருடம் கூட இல்லை, அந்த பெண் நாய் இறந்துருச்சு. அதற்குத்தான் அந்த ஜியோமி தீவில் சிலை வைத்திருக்கிறார்கள். எப்படி வைத்திருப்பார்கள்னா, அந்த நாய் வருவதை பார்ப்பது போல வைத்திருப்பாங்க. காதலனை எதிர்பார்த்து ஒரு காதலி காத்திருப்பது போல இந்த சிலை இருக்கும். அங்கே எப்படி வைத்திருப்பார்கள்னா, நீந்தி போவதற்கு தயாராக இருப்பது போல இருக்கும். இரண்டு நாய்கள் தான் நண்பர்களே. ஆனால் அதற்கு ஒரு காதல், அந்த காதலுக்கு ஒரு சிலை, அந்த சிலையை உலகமே பார்க்கிறது, திரைப்படமாக எடுத்திருக்கிறது. இந்த திரைப்படமும் ஓடுச்சு ஜப்பான்ல. அப்படின்னா காதல் கதை என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அது நாய்களுக்கு, எல்லா உயிரினங்களுக்கு இருக்கிறது. மனிதர்கள் தான் அதை புரிந்து கொள்ளவில்லை, மனிதர்கள் தான் அதை ஆழ்ந்து நோக்கவில்லை. இலக்கியம் வாசிக்கிற ஒருவனுக்கு தெரியும் இயற்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அற்புதங்கள் இருக்கிறது, எதையெல்லாம் மனிதர்கள் தேடி கண்டடைந்தார்கள். இன்று நாம் இருக்கக்கூடிய எல்லாமும் இயற்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட, இன்னும் சொல்ல போனால் அதை எப்படி காப்பி பண்றேன்னு சொல்லக்கூடிய நகல் எடுக்கிற விஷயங்கள் தான். ஒரு பச்சோந்தி நிறம் மாற்றிக்கொண்டே இருக்கிறது, அதிலிருந்து தான் இன்றைக்கு வண்ணங்களை மாற்றுகிற தன்மையை உருவாக்கிட்டாங்க. பச்சோந்தி வேற ஒன்றுக்கு குறியீடாக இருக்கிறதுங்கிறது வேற. ஆனால் நாம் இயற்கையை கவனிக்கும் போது வெறும் அதனுடைய அசைவுகளை பார்க்கல. இயற்கையை பற்றிய மிகச்சிறந்த படைப்புகள் ஏராளமாக எழுதப்பட்டிருந்தாலும் ஒரு படைப்பு அத்தனையும் மிஞ்சி நிற்கக்கூடிய ஒன்று. அதை எழுதியவருடைய பெயர் சல்மா லாகர்லேவ். அந்த சல்மா லாகர்லேவ்ங்கிறவங்க யாருன்னா, ஸ்வீடிஷ் மொழியில எழுதின ஒரு பெண் எழுத்தாளர். அவருக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது, அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். இன்னும் கூடுதல் சிறப்பு இருக்கிறது, கல்விக்காக திருமணமே செய்து கொள்ளாதவர். வாழ்நாளெல்லாம் அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு ஆசிரியராக பணியாற்றியவர். அவர்தான் முதல் முதலாக ஸ்வீடிஷ் மொழியில் நோபல் பரிசு பெற்ற பெண் எழுத்தாளர். அவர் ஒரு கதை எழுதியிருக்காங்க, தேவ மலர் அப்படின்னு. சின்ன கதை, இங்க இருக்கும், நீங்க போனீங்கன்னா வாங்கலாம். படிப்பதற்கு 10 நிமிடம் ஆகும், ரொம்ப போனா 20 நிமிடம் ஆகும். ஒரு 40-50 பக்கங்கள் கொண்ட ஒரு சின்ன கதை. ஆனால் உலகிலேயே மிகச்சிறந்த இயற்கையை பற்றிய கதை அது. இந்த கதையினுடைய கதாநாயகன் யார்? ஒரு திருடன் தான் கதாநாயகன். ஒரு திருடன், திருடனுடைய மனைவி, பிள்ளைகள். திருடனை ஊரே கூடி நீ எங்களோடு வசிக்க கூடாது, காட்டுல போய் குடியிருந்துக்கோன்னு விலக்கி விட்டுறாங்க. திருடன் தன் மனைவி பிள்ளைகளோடு காட்டில் குடியிருக்கிறான். அந்த காட்டில் உணவு கிடைக்காது, உறுதுணைக்கு நண்பர்கள் கிடையாது, யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. திருடனும் திருடன் மனைவியும் பிள்ளைகளையே அந்த காட்டுக்குள்ளாடியே வளர்க்கிறாங்க. காடு எல்லாமும் அவர்களுக்கு தருகிறது. அவர்களுக்கு பசிப்பதற்கு தேவைப்படக்கூடியது, அவர்களுக்கான நல்ல தண்ணீர், காற்று எல்லாத்தையும் தருது.
ஒரு நாள் திருடனுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு பக்கத்து ஊருக்கு வர்றான். திருடன் வர முடியாது, ஏன்னா அவனுக்கு தடை இருக்கு. அவன் மனைவி பிள்ளைகளோடு வரும்போது ஒரு பெரிய தேவாலயத்தினுடைய பூந்தோட்டத்தை பார்க்கிறான். வெளியே நின்ன பிள்ளைங்க பார்க்குது விதவிதமான மலர்கள். அங்கெல்லாம் தேவாலயத்தில் இருக்கக்கூடிய பாதிரிகள் இது போல பெரிய பூந்தோட்டத்தை, பழத்தோட்டத்தை உருவாக்குவாங்க. அந்த பூந்தோட்டத்தை பார்த்த உடனே ஒரு குழந்தை ஓடி போய் ஒரு பூவை பறிக்க போது ஒரு பாதிரியார் வர்றார். பறிக்காதே, உனக்கு அருகதை இல்லை. இங்கு இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாமும் ஒவ்வொரு இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான பூந்தோட்டம். இந்த மலர்களை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, அதனால பறிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே அந்த திருடனுடைய மனைவி கோய்த்துக் கொள்றா. உங்க தோட்டத்தில் இருக்கிறத விட அழகான மலர்கள் எங்கிட்ட இருக்கு, உங்களுக்கு தான் தெரியாது ஃபாதர் அப்படிங்கிறார். இல்லம்மா, அப்படி பார்க்க முடியாது, இந்த மலர் இருக்கிறதே இது என்ன தெரியுமான்னு ஒவ்வொன்னா சொல்றார். எந்த மலரை காட்டி எவ்வளவு வியப்பாக சொன்னாலும் திருடனின் மனைவி சொல்றா, இதை விட அற்புதம் காட்டில் இருக்கிறது, காட்டுக்குள் இருக்கிறது, நீங்கள் வாருங்கள் பார்க்கலாம் அப்படின்னு. அவர் சொல்றார், நான் வந்தா காட்டுவியா அப்படின்னு. வெளியாட்களுக்கெல்லாம் அந்த ரகசியத்தை காட்ட மாட்டோம், உள்ளே வசித்தால் உங்களுக்கு தெரியுங்கிறார். அந்த பாதிரியாருக்கு இவர்கள் வசிக்கிற கீங்கிங்கிற அந்த காட்டுக்குள்ளாடி போய் என்ன இருக்குன்னு பார்க்கிற ஆசை. அவர்களை ரகசியமாக பின்தொடர்ந்து போகிறார். போனால் அந்த திருடன் சொல்றான், என் மனைவி சொன்னது உண்மை, நீங்கள் பார்க்கிற இந்த காடு ஆண்டின் ஒரு நாள் விழித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்றான். என்ன திருடனா இருக்கான், கவிதையா பேசுறான், எப்படிப்பா விழித்துக் கொள்ளும்னா அவன் சொல்றாரு, நீங்கள் இந்த காட்டில் ஒரு அதிசயமான நாள் இருக்கிறது. அன்றைக்கு வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்களும் பூமியில் இறங்கி வந்து இங்க இருக்கக்கூடிய தாவரங்களோடு சேர்ந்து விளையாடி காடே ஒளிரத் தொடங்கும் அப்படிங்கிறான். எப்போ அப்படின்னு கேட்கிறார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று அப்படின்னு சொல்றான். நீங்கள் கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் என்பது உங்களுடைய பண்டிகை, நீங்கள் உங்களுக்கான வேடிக்கைகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் வானமே இறங்கி வந்து கொண்டாடுகிற ஒரு கிறிஸ்துமஸ் இங்கேதான் நடக்கும் ஃபாதர் அப்படின்னு. இந்த ஃபாதருக்கு ஒரு ஆசை, நம்ம எப்படியாவது அங்க போய் அந்த காட்டில் ஒரு கிறிஸ்துமஸ் அன்று பார்த்திடணும். நான் வந்தால் அன்று உனக்கு இதையெல்லாம் காட்டுவியான்னா சொல்றான், நீங்க வாங்க ஃபாதர், ஆனால் ஒரே ஒரு விஷயம், அங்க இருக்கக்கூடிய எதையும் தொடக்கூடாது, பறித்து எடுத்து போகக்கூடாது, பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு. அவர் போகிறார். கிறிஸ்துமஸுக்காக காத்திருக்கிறார். கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் போய் அந்த திருடனுடைய வீட்டிலே தங்குகிறார். இரவு பார்க்க தொடங்கிறார். அதுதான் நண்பர்களே, உலக இலக்கியத்திலேயே மிக மிக மிகவும் மகத்தான வரி என்ன அப்படின்னா, காடு விழித்துக் கொள்ளுகிற காட்சியை அந்த பெண் எழுதியிருக்கிறாங்க. எப்படி இருக்குமா, பார்த்து கொண்டிருக்கும் போதே வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் பூமியில் வந்து இறங்கி அந்த நட்சத்திரனுடைய ஒளி காட்டில் இருக்கக்கூடிய மலர்களில் எல்லாம் மலர்ந்து ஒவ்வொரு மலரும் ஒரு நட்சத்திரமாக அப்படி காடு முழுக்க பூக்குமா.
முழு காடுமே ஒரு ஒளியால் நிரம்பிய, வெளிச்சத்தால் நிரம்பிய, அது அலாதியான வாசனை கொண்ட, இன்னும் சொல்ல போனால் அந்த காடு ஒரு பெரிய நடனத்தை நிகழ்த்துமா. எப்படி நடத்துமா? இங்க இருக்கக்கூடிய கிளை ஓடி போய் இன்னொரு கிளையில இருக்கக்கூடிய மலரோடு கைகோர்த்துக்கிடுமா. ஒரு மரம் இன்னொரு மரத்தை கட்டி தழுவுமா. அப்படி காடு விழித்துக் கொண்டு ஆடுகிற ஒரு மாபெரும் ஒளியினுடைய நடனத்தை, இயற்கையினுடைய உன்மத்தத்தை, இயற்கை கொள்ளக்கூடிய பேரழகை அவர் பார்க்கிறார். பார்க்கும்போது அவர் சொல்றார், இதை போய் காடுன்னு நினைச்சு இவ்வளவு நாள் தேவையில்லாம விட்டு வச்சிருக்கமே. காட்டில் குடியிருப்பவர்கள் அதனுடைய ரகசியம் அறிந்தவர்கள். பூமியில் வெளியே வாசிக்கிற, நகரத்தில் வசிக்கிற நமக்குத்தான் காடு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு காட்டின் அருமை தெரியும். பார்த்த உடனே அந்த திருடனும் திருடனுடைய மனைவியும் அங்கே இயற்கையோடு இணைந்து உண்மையில் கடவுளோடு கைகோர்த்து நடனமாடுவது போல அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க. ஆனால் ஃபாதருக்கு ஒரு ஆசை என்னன்னா, இப்படி ஒளிருகிற நட்சத்திரங்கள் பூமியில் வந்து இறங்குகிற நட்சத்திரமே மலராக வருகிற செடியிலிருந்து உன்னை கொண்டு போய் நம்ம தோட்டத்துல வச்சிட்டோம்னு வைங்க, அதிசயம் நமக்கு இல்லையா அப்படின்னு ஆசையாக ஒன்றை பறிக்கிறார். அப்படி எல்லாம் மறைஞ்சு போவார். கண் முன்னால் இவர் பறித்தவுடன் இவர் பார்த்து கொண்டிருந்த எல்லா காட்சிகளும் விடைபெறுகிறது. ஒரே ஒரு விஷயம்தான் நண்பர்களே நமக்கு இயற்கை கற்றுத் தருகிறது. நீங்கள் தள்ளி நின்று ரசியுங்கள், கொண்டாடுகள். பறித்து சொந்தமாக்கிவிட முயன்றால் எல்லா அற்புதமும் போயிரும், நிற்காது. கடவுள் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் உருவாக்கி அதிசயமாக்கி அதையெல்லாம் மனிதனுடைய பார்வைக்கு கொடுத்து இன்பங்களை எல்லாம் உலகிற்கு காட்டுகிறார். அது உங்களுக்குரியது, உங்கள் தோட்டத்திற்குரியது, எனக்குரியது என்று நீங்கள் சொந்தமாக்கி கொண்டால் விடைபெற்றும். அந்த ஃபாதர் அந்த ஒரே ஒரு செடியை எடுத்துட்டு போறார், தன் தோட்டத்தில் வைக்கிறார், வரவே இல்லை. அதை பார்த்து பார்த்து மகிழ்கிறார். அந்த அற்புதம் அவர் தோட்டத்தில் நடக்கல. அவர் அந்த வருத்தத்திலே இறந்து போய்விடுகிறார். நீண்ட காலத்தின் பிறகு அந்த தோட்டம் அழிந்து அங்கு இருக்கக்கூடிய எல்லாம் மலர்ந்த பிறகு அந்த செடி மலர்ந்து அதில் திரும்பவும் ஒரு தேவ மலர் பூக்கிறது. அந்த தேவ மலர் பூக்கிறது என்ற அந்த கடைசி வரியில் அவள் சொல்றார், மனிதனுடைய கையை மீறி திரும்பி இயற்கையிடம் போனால் இயற்கை வந்துடும். அப்படின்னா இயற்கையை பற்றிய இலக்கியம் எப்படி நமக்கு உண்மையை உணர்த்துகிறது என்றால், இந்த உலகம் தேவ மலர்களால் உருவாக்கப்பட்ட உலகம். நீங்கள் ஒரு தேவ மலரை பார்க்கிறீர்கள், ஆனால் அந்த தேவ மலரை சொந்தம் கொண்டாடி அழித்து விடாதீர்கள். நீங்கள் முடிந்தவரை இந்த உலகை அதனோடு எல்லா இன்பங்களோடும் பாருங்கள், எல்லா இன்பங்களோடும் அனுபவியுங்கள். இருக்கு நம்ம கையில எல்லார்ட்டையும் போன் இருக்கு. உங்களால நேரம் ஒதுக்க முடியும் என்றால் ஒரு படத்தை பாருங்கள். My teacher octopus அப்படின்னு ஒரு படம். என்னுடைய ஆசிரியர் ஒரு ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் என்ன? தண்ணீருக்குள் வசிக்கக்கூடிய ஒரு ஆக்டோபஸ். அதை பார்த்து நம்ம அச்சம்தான் படுகிறோம். அதை தண்ணீருக்கு அடியில் நீந்துகிற ஒருவனோடு அந்த ஆக்டோபஸ் நட்பு கொண்டு அவனோட பிள்ளை மாதிரி அவன் மார்புல படுத்துக்கிட்டு விளையாடுது.
அப்படி என்றால் இயற்கையை பற்றி நமக்கு தெரிந்தது மிக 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 குறைவு. நமக்கு தெரியாதது ஏராளம் இருக்கிறது. அந்த ஏராளத்தில் கொஞ்சத்தை தான் மனிதர்கள் இலக்கியத்தில் எழுதுகிறார்கள், கதை வழியாக சொல்லுகிறார்கள். கவிதை உலகமெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது இந்த இயற்கையை போற்றுங்கள், பாதுகாருங்கள் என்று. ஒன்றே ஒன்றை உரையை சொல்லி நான் முடிக்கிறேன். ஐயா அவர்கள் உட்கார்ந்துட்டாங்க. மழையின் காரணமாக தாமதமாக அன்னைக்கு நிகழ்ச்சி தொடங்கியது. இன்னும் அவருடைய நிகழ்ச்சி நடக்கணும். ஒண்டர் ஆஃப் சாங்ஸ் அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கிறது. இது ஒரு ஆவணப்படம். இதை டேவிட் அட்டன்பரோ தான் இயக்கினார், முதுமையில் இயக்கினார். இப்போது அவருக்கு 98 வயது. 98 வயதில் ஒருவர் ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணம் அவர் இயற்கையோடையே இருக்கிறார், இயற்கையிலேயே பிறந்திருக்கிறார். அந்த ஆவணப்படத்தில் ஒரு பறவையை பற்றி, அந்த படமே ரொம்ப நல்ல படம், பள்ளிதோறும் காட்ட வேண்டிய படம். உலகில் எப்படியெல்லாம் பறவைகள் பாடுகின்றன, அந்த சங்கீதத்துக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கிறது, என்ன காரணம் இருக்கிறதுங்கிறது அவரோட ஆய்வு. அதுல அவர் ஒரு பறவையை சொல்லுகிறார். அந்த பறவை ஆஸ்திரேலியால இருக்கு. அதோட பேர் லயர் பேர்டு. அப்படின்னா யாழ் போல அதனுடைய சிறகு இருக்கும். இந்த யாழ் போல சிறகுள்ள பறவைக்கு என்ன ஒரு சிறப்பு என்றால், அது நீங்கள் பேசினால் உங்கள் குரல்லையே பேசும். இப்ப நம்ம மிமிக்ரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, யார் போலவும், அப்படி 120 குரலில் பேசக்கூடிய பறவை அது. அதனால் எந்த விலங்கு வந்தாலும் அது போல பேசும் இது. இப்படி 120 குரல் கொண்ட பறவை எதற்காக 120 குரலையும் வைத்திருக்குன்னா, யார் வந்தாலும் என்னை ஜெயிக்க முடியாது, உன் குரல்ல நான் பேசுவேன். இவ்வளவு குரல் உள்ள பறவை, அதற்கு இருக்கக்கூடிய சவால் என்ன தெரியுமா? இன்னொரு பெண் பறவை இருக்கு, அதே அதனுடைய துணை. அதுல போய் இந்த 120ஐயும் அது பாடி காட்டினா அது சொல்லும், ஒன்னும் நல்லா இல்லை, புதுசா ஏதாவது ட்ரை பண்ணு. அது மாறி மாறி ஒவ்வொரு குரல்லையா சொல்லி 121வது குரல்ல புதுசா அழைக்குமா, பரவாயில்லாம பாடுற நீ அப்படின்னு. இப்போ என்ன வந்துருமா, இதே 121வது பாட்டை இந்த பறவை பாடுச்சு இல்லையா, இன்னொரு லயர் பேர்டு வந்து அந்த பெண்ணை வசீகரிப்பதற்காக அது 121வது புது பாட்டை பாடுமா. இப்ப இந்த ரெண்டு பறவைகளுக்குள் போட்டி வந்து, நான் 122 பாடுறேன், நீ 122 பாடு. அந்த பெண் யாருக்கு என்பதற்காக, அந்த பெண் பறவையை வசிப்பதற்காக 120 குரல்களில் பாடி திருப்தி அடைய வைக்க முடியல. புதிய பாடலும் புதிய குரலும் புதிய இசையும் அதுக்கு தேவைப்படுது. கடைசியில் அது ஒரு புதிய பாடலை பாடி அந்த பறவையை இணையை தேர்வு செய்கிறது. தேர்வு செய்த உடனே அந்த பெண் பறவை போய் இந்த பறவையினுடைய அந்த யாழ் போன்ற ரெக்கையை லேசா அப்படி தட்டி விடுது. அவ்வளவுதான் அங்கீகாரம்.
சரி, இன்னைக்கு ஒன்று இந்த மாடலே வந்து ப்ளே பண்ணுற
ஒரு பெண்ணின் அங்கீகாரத்திற்காக ஒரு பறவை கூட இவ்வளவு காத்து கிடக்கவும்
ஆப்ஷனை உள்ள போய் மாற்றிருப்பாங்களா?
காத்து கிடப்பதோடு விதவிதமாக பாடி மகிழ்ச்சி அடையவும், அப்படி மகிழ்ச்சி அடைவது ஒரு சிறு தொடுதல் போதும் எனக்கு என்பதையும் இயற்கை காட்டுது. அதை பார்த்து விட்டு திரும்பவும் நாம என்ன பண்றோம்? வழியில் எங்காவது பெண்களை பார்க்கும்போது அவரிடம் முறை தவறி நடந்து கொண்டால், பொது வழியில் அவர்களிடம் ஆபாசமாக நடந்து கொண்டால், இன்னும் சொல்ல போனால் நம் வீட்டு பிள்ளைகளை வெளியே அனுப்பும் போதெல்லாம் நாம் என்ன செய்யணும்? பறவைகள் கூட பண்பாட்டோடு இருக்கிறது. பறவைகள் கூட காதலை வெளிப்படுத்துவதற்கு தானாக ஒன்றை உருவாக்குகிறது. இந்த அற்ப மனிதன் தான் எல்லா உயிரினங்களையும் அதிகாரம் செலுத்தி அடைய பார்க்கிறான். அப்படி இயற்கை உங்களுக்கு புகட்டுகிற பாடமே அன்பு காட்டுங்கள், உலகை வெல்லுவீர்கள் என்பதுதான். நன்றி நண்பர்களே, வணக்கம்.
அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை.
கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண் முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. கலைஞர் விளக்க உரை. பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான்.